வயசுக்கு வந்த பொம்பளை பிள்ளைங்க தண்ணி எடுக்கிறதுக்காக போயிட்டு இருக்கிறாங்க. நல்லா கவனிங்க. இந்த வயசுக்கு வந்த பொம்பளை பிள்ளைங்க தண்ணி எடுக்கிறதுக்காக போனாங்கன்னா என்ன பேசிட்டு போவாங்க அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இந்த நாலு பொம்பளை பிள்ளை விட உங்களுக்கு அதிகமாக தெரியும், அப்படிதானா? தெரியாதா? பொம்பளை பிள்ளைங்க பார்த்தீங்கன்னா இந்த காலத்தில் பலவிதமான காரியங்களை பேசுகிறாங்க. விஐடி பாஸ் பற்றி பேசுகிறாங்க. புயல், ஒவ்வொரு புயல் நேம் ஏன் வந்துச்சு, என்னத்துக்கு வந்துச்சுன்னு பேசுகிறாங்க. அஜித்தோடைய படம் ஏன் ஃபெயிலியர் ஆச்சு, விஜயோடைய படம் ஏன் சக்ஸஸ் ஆச்சுன்னு பேசுகிறாங்க. பல காரியங்களை பேசுகிறாங்க. அப்படியே பேசி போனவங்க அங்கங்கே பேசி கடைசியாக கல்யாணத்தை பற்றி கேட்க ஆரம்பிச்சு. நல்லா கவனிங்க. இப்போ ஒருத்தி இன்னொருத்தியை பார்த்து கேட்டால், உனக்கு மாப்பிள்ளையா வரவே எப்படி இருக்கணும்? அவ சொன்னா, எனக்கு மாப்பிள்ளையா இருக்கிற வந்துட்டு ஆறடி உயரம் இருக்கணும். இங்கே ஒரு சிலர் தான் அதில் சக்ஸஸ்ஃபுல் ஆகுங்க. அப்புறம் சுருள் சுருளாக முடி இருக்கணும். எப்படியா அடிபட்டு நிறையா பேர் சுண்டி விட்டா ரத்தம் வரணும் அப்படின்னு பேசிக்கிறாங்க. அப்போ இவ கேட்டாயே, என்னைக்காவது நீ உன் முகத்தை கண்ணாடியில் பார்த்துருக்கியாடி அப்படின்னு. அடுத்த இவ்வளோ பார்த்து கேட்டா, உனக்கு மாப்பிள்ளையா வர எப்படி இருக்கணும்? அப்போ அவ சொன்னா, எனக்கு என் நிலைமை தெரியும், அதெல்லாம் நான் ரொம்ப ஆசைப்படல, எனக்கு குனிஞ்ச தலை நிமிராத தங்கமான பையனா இருக்கணும், அவ்வளோதான், வேற எந்த ஆசையும் இல்லை. இருபத்தோராவது நூற்றாண்டுல குனிஞ்ச தலை நிமிராத தங்கமான பையன் சான்ஸே இல்லை, நீ பேசாம சிஸ்டரா போயிடலாம் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்ல. அப்ப ரெண்டு பேரும் அப்படியே பேசிட்டு போய் குளத்தை குழாய் அடிக்க போக, குடத்தை வைக்க, அடிக்க, நிரப்ப, இடுப்புல தூக்கி வைக்க வச்சுட்டு வந்தா, ஏத்தா அப்படி ஒரு பையன் குனிஞ்சதில் நம்மள அப்படியே நடந்து வந்துட்டு இருக்காங்க. ஒரு சில பையன் இருப்பாங்க, தூரத்துல கண்ணு தெரியாது, கொஞ்சம் கிட்டத்துல இருந்து அப்படியே முழுங்குற மாதிரி பார்ப்பாங்க. அப்படியே தான் பார்க்கறேன்னா அப்படியும் பார்க்கல. ஒரு சில ரொம்ப கிட்டத்துல இருந்து லபக்குன்னு முழுங்குற மாதிரி பார்ப்பாங்க, அப்படி ஏதாவது அப்படியும் இல்லை. ஒரு சில சைடு கூடுவாங்க, அப்படியா அப்படியும் இல்லை. ஒரு சில பையன் கொஞ்சம் பயந்த சுபாவம் உள்ளவங்களா இருப்பாங்க. என்ன பண்ணுவாங்க, பின்னாடி போய் திரும்பி பார்ப்பாங்க. ஏன் அப்படி பார்க்கவே இல்லை, குனிஞ்சிட்டே போறான். அப்ப கேட்டா, யார் நீ அவன் அப்படின்னு. நம்ம முக்கு வீட்டு சூச இருக்காருல்ல, ஆமா சூச மகன் அந்தோணி அப்படின்னு சொல்றாரு. வீட்டுக்கு போக குடத்தை வைக்க சும்மா புத்தகத்தை எடுத்து படிக்கிற மாதிரி படிக்க. கொஞ்ச நேரம் கழிச்சு அப்படியே அடுப்பாங்க இருக்கிற நம்ம அம்மாவுக்கு என்ன சொல்லுவாங்க, அதே ரசம் அதே புளிக்குழம்பு தான் வைப்பாங்க. இருந்தாலும் என்ன சொல்லுவாங்க, எனக்கு அடுப்பாங்கரையில ஆயிரக்கணக்கான வேலை இருக்குன்னுவாங்க. வேலை இவன் வந்து போய் அம்மா அப்படின்னு, ஏய் சொல்லுடி, எனக்கு கல்யாணம் ஒன்று இருந்தா நம்ம முக்கு வீட்டு சூச இருக்காருல்ல, அப்படி பாதுகாத்தி அவருக்கு எழுபது வயசு ஆச்சேடி அப்படின்னு சொல்ல. இல்லை, அவர் மகன் அந்தோணியை தான் கட்டிக்குவேன்.
அம்மாவுக்கு தூக்கம் இல்லை. அப்பா நம்ம அப்பாக்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, என்னைக்கா வேலை முடிஞ்ச நேரம் வீட்டுக்கு வருவாங்களா? வரவே மாட்டாங்க. முக்கு சந்தை மந்தை கந்தை எல்லாட்டையும் நின்று கடைசியா வீட்டுக்கு, ஏன்னா வீட்டுக்கு வந்து ஒரே புடுங்கலா இருக்குங்க. வீட்டுக்கு வர அவர் அங்க வரும்போது இங்க சத்தம், இந்த ஆளை கட்டுறது ஒரு கல்லை கட்டி தொலைஞ்சு சொல்லுவாங்க தென்டம் அப்படின்னா. அவரு காலைல தண்ணி ஊற்றிட்டு வீட்டில் வந்த உடனே ஏ சோத்தை போடுமான்னு சொல்ல, முதல்ல சோத்து சட்டி டம், குழம்பு சட்டி டம் டம், பிளேட்டு டம் டம் டம். ஒரு குடும்பத்தில் வந்து கணவன் மனைவிக்குள்ள உறவை எப்படி கண்டுபிடிக்கலாம்? டம்ளர் வச்சு கண்டுபிடிச்சிடலாம். அது எவ்வளவு நெளிஞ்சிருக்கோ அவ்வளவுக்கு உறவில் அழுத்தம் கூடி இருக்குன்னு அர்த்தம். டம் டம் டம்னு வைக்க இவரு ஒண்ணுமே பேசல. சோத்தை போட்டு குழம்பு ஊற்றுவாங்க பார்த்தீங்களா நம்ம அம்மாக்கள். அப்ப என்னங்க அப்படின்னு ஒண்ணு சொல்லுவாங்க. அதுல அப்பாக்கெல்லாம் பிளாட்டு. அதே மாதிரி போட்டுக்கிட்டே என்னங்க ஆ சொல்லுமா நம்ம உள்ள இருக்கே அதுக்கு வாய் இங்கிருந்து இங்கே வரைக்கும் இருக்கு. எந்த பிள்ளைக்கு இதெல்லாம் சின்ன வாயா இருக்கும், எல்லாம் பெரிய வாய் தான். அதனால கல்யாணம் இருந்துச்சுன்னா கொஞ்சம் அடங்கி போற பையனா இருந்தா அது நல்லா இருக்கும். நம்ம முக்கு முத்து சூசை இருக்காரு, அவர் மகன் அந்தோணி குனிஞ்ச தலைமுறை தங்கமான பையன். அதனால அவனுக்கே கட்டி கொடுத்துடலாம்னு சொல்லுவாங்க. நம்ம வீட்டில் அப்பாக்கள் அம்மாக்கள் இருக்கிறாங்க பார்த்தீங்களா, கல்யாணம்னு வந்து பாருங்களேன், அங்க இங்க கேட்டு கடைசியா தப்பான இடத்துல ரைட்டா கட்டி கொடுப்பாங்க. ஒரு பையனை பத்தி ரொம்ப தெளிவா தெரியணும் அப்படின்னா கிராமத்துல டீ கடை இருக்கு பார்த்தீங்களா, அங்க போய் கடை வச்சுக்கோங்க, புட்டு புட்டு வைப்பாங்க. அதனால டீ கடைக்கு போய் டீயை போடுவேன்னு சொல்லிட்டு அப்படியே கேட்க, சூசமயம் அந்தோணி எப்படின்னு அவரு சொல்ல, ஏங்க அவன் வேலை வெட்டி இல்லாத கண்ட பையன். அப்படியா? வேற பச்சை தண்ணி தவிர்த்து மீதி எல்லா தண்ணியும் குடிக்கிறாங்க. ரொம்ப அப்செட். ஒரு பையனை பத்தி ரொம்ப தெளிவா தெரியும்னு வச்சுக்கோங்க. ஏத்த வீட்டுக்காரன் இருக்கான் பாத்தீங்களா, அவன் தான் வீட்டுல என்னன்னு கூட தெரியாது. ஆனா ஏத்த வீட்டுல பைனாப்பிள வச்சு பதம் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அப்படியா அப்படின்னு. அதனால ஏத்த வீட்டுக்காரர் வீட்டுக்கு போறாரு. போய் இதே மாதிரி வெயில் அதிகம் இல்லை, இந்த காலத்துக்கு மழை கொஞ்சம் குறைஞ்சு போச்சுங்க அப்படின்னு பல காரியங்களை பேசிட்டு அப்படியே பாயிண்ட்டுக்கு வர, நம்ம சூச மகன் இருக்காப்புல அந்தோணி, அவர் எப்படி ஏஞ்சலு கேட்க, அப்ப அந்தோனியா அவன் என்னங்க வேலை வெட்டி இல்லாத பையங்க அப்படின்னு சொல்லி சொல்ல, அப்புறமேல ஆ வேலை வெட்டி இல்லாத பையனா வேற என்னங்க அப்படின்னு சொல்லி கேட்க, இதே மாதிரி எல்லாத்தையும் சொல்லுங்க. கடைசி அப்பா கேட்டாராம், ஏங்க நான் கேள்விப்பட்டேங்க பையன் குனிஞ்ச நிமிரா தங்கமான பையன் கேள்விப்பட்டேங்க. அப்ப ஏத்த வீட்டுக்காரர் இருக்கா பாத்தீங்களா, எழுந்திரிச்சு கீழே கிடந்த குற்றாலம் முதலி தோல்ல போட்டு, அட நீங்க வேறங்க, அவன் ஒரு ஒரு மாசம் முன்னாடிங்க ஒரு ஐநூறு ரூபாயை தொலைச்சிட்டாங்க. அன்னைக்கு குனிஞ்சு தேட ஆரம்பிச்சவன் தாங்க இன்னும் தேடிட்டே இருக்காங்க.
உங்கள் செல்வம் எங்கிருக்கிறதோ அங்கேதான் உங்கள் மனம் இருக்கும். உங்கள் செல்வம் எங்கிருக்கிறதோ அங்கேதான் உங்க மனம் இருக்கும். இயேசு சொல்றாருங்க, உங்கள் செல்வம் அறிவா இருக்குன்னு வச்சுக்கோங்க, நீ என்ன பண்ணுவீங்க? பிள்ளைங்க உங்களை சும்மா உட்காந்து காலாட்டிட்டு உட்காந்துருப்பீங்களா? லைப்ரரிக்கு போவீங்க, இல்லாட்டா சாட் ஜிபிடி எடுத்து பார்ப்பீங்க. உங்கள் செல்வம் அழகா இருக்குன்னு வச்சுக்கோங்க, நீ என்ன பண்ணுவீங்க? ஐந்தே வாரங்களில் சிவப்பழகு பாருங்க, முக்கி முக்கி அப்பலாம் நான் மாற போறது இல்லை, இருந்தாலும் அப்படி பார்ப்போம், சுருங்கி போகும். ஆணவமா இருக்குன்னு வச்சுக்கோங்க, அழிஞ்சு போயிடுவோம். ஆனா கடவுள் மனிதன் மீது எவ்வளவுக்கு அன்பு செய்தார் என்றால் அவருடைய செல்வம் யாரா இருக்கிறாங்கங்க? நீயும் நானும். அதனால என்ன ஆகிறாரு? குழந்தையா வர்றாரு. பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகம்ங்க அப்படின்னு ஒரு ஒரு புஸ்தகம் இருக்குது பைபிள்ல. அதுல ரெண்டாவது அதிகாரம் ஆறாவது வசனம் பத்தாவது வசனம் பவுலடியார் சொல்றாரு, கடவுள் தன்மையில விளங்கி அவரு கடவுளுக்கு யாராவது சொல்ல முடியுமா? போங்க. கடவுளுக்கு இணையாக இருக்க வேண்டியதொன்றை விடாமல் பிடித்துக் கொண்டிருக்க வேண்டியதொன்றாக கருதவில்லை. ஆனா என்ன ஆகிறாரு? மனுஷனாகிறார். உனக்காகவும் எனக்காகவும் மனுஷனாகிறாரு. ஏனென்றால் கடவுளது செல்வம் யாருங்க? நான், நீயும் நானும். அந்த அற்புதமான நிகழ்வை தான் கிறிஸ்துமஸ் பெருவிழா வழியாக கொண்டாடுறோம். உங்கள் செல்வம் எங்கிருக்கிறதோ அங்கேதான் உங்கள் மனமும் இருக்கும் நண்பர்களே. எனவே உங்கள் அனைவருக்கும் மிக சிறப்பாக ஷெப்பர்ட் நிறுவனத்தினுடைய இயக்குனர், ஷெப்பர்ட் நிறுவனத்தில் ப- பணிபுரியக்கூடிய அனைத்து மக்கள், கோஆர்டினேட்டர்ஸ், அனைத்து மக்கள் அந்த இதில் ரொம்ப சிறப்பாக செயல்படக்கூடிய உங்கள் ஒவ்வொருவரையும் கிறிஸ்து பிறப்பு விழாவில் வாழ்த்துகின்றேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்னும் வளமான ஆண்டாக, இன்னும் சிறப்பான ஆண்டாக அமைய உங்கள் ஒவ்வொருவருக்காகவும் ஜெபிக்கின்றேன். கடவுள் உங்களை நிறைவாக, குழந்தை இயேசு உங்களை என்னாலும் எல்லா விதமான அருள் வரங்களினாலும் காக்க வேண்டும் என்றும் ஜெபிக்கின்றேன். Wish you all the best. Happy Christmas to you all. சொல்லுங்களேன். God bless.